இணையதளம் மூலம் பல்வேறு பண மோசடி சம்பவங்களில் ஈடுபட்ட பெண் ஒருவர் கைது. திருப்பூர் அவிநாசியைச் சேர்ந்த சித்ரா என்பவர் அவருடைய உதவியாளர்களை கையில் வைத்துக் கொண்டு சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இணையவழி மூலம் பொதுமக்களிடம் ஆசை வார்த்தை கூறி பல்வேறு மோசடிகளில் மற்றும் பெண்களை இழிவுபடுத்துவது, ஆபாச வார்த்தைகளால் பேசுவது தொடர்பாக சித்ரா என்ற பெண் மீது செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த வி.கே. தமிழ்மணி என்பவர் கடந்த வருடம் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் சைபர் கிரைம் போலீசாரிடம் சித்ரா மீது புகார் மனு கொடுத்து அவரை கைது செய்ய வேண்டும் என்று புகார் கொடுத்திருந்தார். இந்நிலையில் அந்த புகார் மனுவை ஏற்ற சைபர் கிரைம் போலீசார் பண மோசடியில் ஈடுபட்ட சித்ராவை கைது நடவடிக்கை எடுக்க சைபர் கிரைம் போலீசார் உத்தரவிட்டனர். இதன் பேரில் சித்ராவை கைது செய்ய சென்ற போது அவர் தலைமறைவாகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட நாட்களாக சித்ராவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்காததால் சமூக ஆர்வலரான வி.கே. தமிழ்மணி சித்ராவை கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மூலம் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின்படி இணையதளத்தில் பண மோசடியில் ஈடுபட்ட சித்ராவை உடனே விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி பல்வேறு மோசடி சம்பவங்களில் ஈடுபட்ட சித்ராவை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். பின்னர் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சித்ராவை 15 நாள் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்.
நான் செங்கை தமிழ் என்ற தமிழ்மணி பேசுகிறேன். என் பேர் தமிழ்மணி. நான் மக்களுக்காக பொது சேவை செய்து வருகிறேன். ஒரு அரசியல் கட்சியிலும் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது யூடியூப் வழியாக மக்கள் பார்வை எடுகேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற சித்ரா என்ற லேடியும், ஆலிஸ்வெல் ட்ரஸ்ட் இருக்கு என்ற மும்தாஜ் என்ற லேடியும், கார்த்திகா பிரியதர்ஷினி என்ற அவினாசி சேர்ந்த திருப்பூரை சேர்ந்த லேடியும் என்னை தொடர்பு கொண்டார்கள். தொடர்பு கொண்டு நான் உங்களுக்கு பதவி வாங்கி தரேன், ரெண்டாவது நாங்கள் ட்ரஸ்ட் வச்சிருக்கோம், ட்ரஸ்ட் மூலமா நிறைய நல்லது செய்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டாங்க. நான் அவங்க பேச்சில் நம்பிக்கை இல்லை. அவங்க 2-3 வாட்டி தொடர்பு கொள்ளும் போது அவங்க மேல நம்பிக்கை இல்லாமல் அவங்கள வந்து கொஞ்சம் அவங்களுடைய வார்த்தைகளை பேசும்போது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடலாம். நான் பணம் கொடுக்க மறுத்தேன். இல்லை, எனக்கு வந்து முக்கியமான விஐபிலாம் தெரியும், நீங்கள் 50 லட்சம் தாங்கன்னு கேட்டாங்க. நான் 50 லட்சம் தர முடியாதுமா, எந்த விஐபி தெரியும் எனக்கு அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நான் நீங்கள் எங்களை நம்பி தாங்க, நான் உங்களுக்கு பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தர முடியாதுன்னு சொன்னதுதான். அதுக்கப்புறம் என்னுடைய டீட்டெயில், என்னுடைய தனிப்பட்ட ரகசிய தனிப்பட்ட தகவல்லாம் எடுத்துக்கொண்டு இவங்க போயிட்டு என்ன பண்ண யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பத்தி தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் குடும்பத்தை பத்தி தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் பேசினாங்க. என்னுடைய போட்டோவை, என்னுடைய மகள் போட்டோவை மார்பிங் பண்ணி நான் யூடியூப்ல போடுவேன்னு மிரட்டினாங்க.
இது குறித்து நான் வந்து காவல்துறை, மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் புகார் கொடுத்தேன். கண்காணிப்பாளர் புகார் கொடுத்து அவர் நடவடிக்கை எடுத்து சைபர் கிரைம்ல விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணி இது எஸ்சி எஸ்டி வழக்கு, ஏன்னா என் ஜாதியை பத்தி இழிவுபடுத்தி பேசினாங்க. பல முறை என்ன ஜாதியை பத்தி இழிவுபடுத்தி பேசி என் குடும்பத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசினாங்க. இது போல என்ன மட்டும் இல்ல, பல பெண்கள் பாதிக்கப்படும் இந்த குரூப், இது ஒரு குரூப், அதாவது கும்பலா சேர்ந்து ஒரு குரூப்பா இருக்காங்க. இது ஒரு மாபியா கும்பல், இந்த பணம் பறிக்க மாபியா கும்பல். இந்த லேடி சித்ரா என்ற லேடி ஏற்கனவே திருமண மோசடி செஞ்ச லேடி ஆகும். ஏற்கனவே குண்டாஸ்ல போயிருக்கு. இது மேல 23 வழக்கு இருக்கு. ஏற்கனவே குண்டாஸ் போனதுனால இதுக்கு வந்து சீட்டிங் பண்ணது ரொம்ப கை தேர்ந்த லேடியா இருக்கு. இது வந்து அநேக பெண்களை மன உளைச்சல் பண்ணி அநேக பெண்கள் வந்து தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. ஏகப்பட்ட பெண்கள் தற்கொலை பண்ணா அது வெளியே வந்து சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள புழங்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட கண்காணிப்பாளர் புகார் கொடுத்து சைபர் கிரைம்ல விசாரிச்சு அதுக்கப்புறம் மாமல்லபுரம் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எஸ்சி எஸ்டி வழக்குல பதிவு பண்ணி அந்த வழக்குல ஒரு வருஷமா தலைமறைவாக இருந்தாங்க. தலைமறைவாக இருந்து இன்று செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் அவர்களை மதுரை ஏற்கனவே ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க ஆபாச சிறுவர் வைத்து ஆபாச வீடியோ பதிவிட்ட வழக்குல போக்சோ வழக்குல கைது பண்ணப்பட்டு சிறையில், மதுரை சிறையில் இருந்தாங்க. மதுரை சிறையில் இருந்த பிடி வாரண்ட் மூலமா எடுத்து வந்து இந்த செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை கைது செய்தார்கள். இது பெண்களை பல பெண்கள் இந்த கும்பலால பாதிக்கப்படுறாங்க, பல ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். இவர்கள் பண மோசடியே செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இனியும் இவங்க மேல குண்டர் தடுப்பு சட்டம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் இவங்களுக்கு இந்த தவறு செய்யாம இருக்க காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து இவங்க வெளிவராம இவங்க வழக்குல வந்து விடுவிக்காம பார்த்து கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.